ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. புடலங்காய் இது வெள்ளரி குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவர இனம். நம்ம தமிழர் சமையலில் இடம்பெறக்கூடிய ஒரு காய் வகை. குழம்பு, கூட்டு, பொரியல் இப்படி பல்வேறு வகையாக இதை சமைக்கப்படுது. தெற்காசியா, தென்கிழக்காசிய நாடுகள் அதிகமாக இது பயிரிடப்படுது. ஆப்பிரிக்க நாடுகளில் விளைச்சல் குறைவாக இருக்கும் காலங்களில் இது தக்காளிக்கு மாற்றாகவும் பயன்படுத்தப்படுது. நூறு கிராம் புடலங்காயில எண்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு மூன்று புள்ளி ஒன்பது கிராம் இருக்கு. நிறைவுற்ற கொழுப்பு ஜீரோ புள்ளி ஐந்து கிராம் இருக்கு. கார்போஹைட்ரேட் பன்னெண்டு புள்ளி ஐந்து கிராம் இருக்கு. நார்ச்சத்து ஜீரோ புள்ளி ஆறு கிராம் இருக்கு. புரோட்டீன் ரெண்டு கிராம் இருக்கு. கொலஸ்ட்ரால் இல்லை. சோடியம் முப்பத்தி மூன்று மில்லிகிராம் இருக்கு. பொட்டாசியம் முன்னூற்றி ஐம்பது புள்ளி ஒரு மில்லிகிராம் இருக்கு. வைட்டமின் ஏ ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் இருக்கு. வைட்டமின் பி சிக்ஸ் பதினொன்று புள்ளி மூன்று சதவீதம் காணப்படுது. வைட்டமின் சி முப்பது புள்ளி ஐந்து சதவீதம், வைட்டமின் இ ஒன்று புள்ளி ஒரு சதவிகிதம் இருக்கு. கால்சியம் ஐந்து புள்ளி ஒரு சதவிகிதம் இருக்கு. மெக்னீசியம் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம் இருக்கு. பாஸ்பரஸ் ஐந்து சதவிகிதம் இருக்கு. துத்தநாகம் ஏழு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இருக்கு. இரும்புச்சத்து ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதம் இருக்கு. மேங்கனீஸ் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் இருக்கு. அயோடின் ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம் இருக்கு. புடலங்காய் கல்லீரல், சிறுநீரகம், நரம்புகளை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான காய் வகை. புடலங்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது குடல் புண்கள் ஆறும். இதுல நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்திருப்பதால உடல் எடையை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. உடல் இருக்கக்கூடிய கொழுப்பையும் இது குறைக்குது. நரம்புகளுடைய சிறப்பான செயல்பாடுகளுக்கு புடலங்காய் முக்கியமானது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் பி சிக்ஸ் மூளையின் செயல்பாடுகளை சீராக்கி நரம்புகளை தூண்டுது. இதனால மன அழுத்தம், மனப்பதட்டம் தணியுது. நல்ல தூக்கமும் வரும். இரவில் தூக்கம் சரியாக வராவிட்டால் புடலங்காய் சாறு குடித்து வந்தாலே நல்ல தூக்கம் வரும். மஞ்சள் காமாலையை குறைக்க புடலங்காய் பயன்படுத்தப்படுது. இது கல்லீரலை பலப்படுத்துது, சிறுநீரகத்தை ஆரோக்கியப்படுத்துது, சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது, குடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது, சிறுநீரகத்துல திரவங்கள் சுரப்பதை சீராக்கி சிறுநீர் பையை ஆரோக்கியப்படுத்துது. ஆண்கள் புடலங்காயை அதிகம் உணவுல சேர்த்து கொண்டு வரும் பொழுது விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்குது, மலட்டுத்தன்மையை நீக்குது, மூல நோய்களுக்கு நிவாரணம் தருது, சருமத்தை ஆரோக்கியப்படுத்துது, குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகரிக்குது, உடல்ல உள்ள உஷ்ணத்தை குறைக்குது. இதுல கலோரிகள் குறைவாகவும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதாலும் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது உடல் எடையை குறைக்க உதவி புரியும். நீரிழிவு நோயாளிகள் இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருது, பசியை குறைக்குது, கொழுப்பை மிக வேகமா எரிக்க உதவுது. மிக குறைந்த அளவு கொழுப்பு இருப்பதால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, இதய தசைகளின் செயல்பாட்டை ஊக்குவிக்குது. புடலங்காய் சளியை நீக்குது, சுவாச குழாயில் அதிகமாக ஏற்படக்கூடிய சளியை வெளியேற்றுது, நுரையீரல் செயல்பாட்டிற்கு அதிகம் பயனளிக்குது, ஆஸ்துமா போன்ற ஒவ்வாமை மற்றும் சுவாச கோளாறுகளையும் தடுக்குது.